ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன video அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் வீடியோனே சொல்லலாம். என்னென்னா யுதன்குட்டி நாளைக்கு ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்கூல் போக போகிறாருங்க. இவர் ஸ்கூலுக்கு போக போகிறாருல, அதனால ஒரு ஸ்பெஷல் ஷாப்பிங்னே சொல்லலாங்க. டி நகருக்கு தான் போயிருந்தோம். யுதன்குட்டிக்கு பேகு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நாங்கள் டி நகரில் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த video ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக போர் அடிக்காது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே டி நகருக்கு ஏதாவது வாங்க கொடுக்க போகிறது அப்படின்னா ஈவினிங்க்கு மேலே நைட் டைமில் தான் போவோம் ஷாப்பிங் போகிறது அப்படின்னா. இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஒர்க் ஃப்ரீயாக இருக்குது, வா காலையிலே கிளம்பி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னாங்க. பிள்ளைய தூக்கிட்டு எங்கெங்க அந்த வெயிலில் போகிறது அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு ஈவினிங் வேலை இருக்குன்னாங்க. சரின்ட்டு காலையில் காலை சாப்பாடெலாம் முடிச்சுக்கிட்டு மதியானம் லஞ்செல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஒரு 11 மணிக்காக கிளம்புனோங்க. சென்னையில் அந்த வெயில் அடிச்சிச்சு பாருங்க. மே மாதம் ஜூன் மாதம்லாம் மழை பெஞ்சிச்சு, என்னமோ மழைக்காலம் மாதிரி. இப்போ என்னமோ அவ்வளோ வெயில் அடிக்குது. இப்போ கொஞ்சம் நார்மலாக வெயில் குறையணும், ஆனால் இன்னும் குறையலை. அப்படி ஒரு வெயிலே. என் ஹஸ்பண்ட் வந்து நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உனக்கு தெரியலை, பகலில் இப்படி தான் வெயில் அடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னமோ உண்மைதாங்க. நம்ம வந்து இந்த பகல் நேரத்தில் வெளியிலலாம் வரதில்லை, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது தான். இதுக்கப்புறம் தான் தம்பியை ஸ்கூலெல்லாம் அழைக்க போகணும் விடணும் அப்படிங்கிற மாதிரி வெளியில் வர மாதிரி இருக்கும். நேராக வந்து டி நகரில் வந்து தம்பிக்கு பேகு ட்ரெஸ் எல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு பேகு செப்பல்லாம் வந்து இந்த ஸ்ரீ லெதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இல்லை ரைட் சைடில் இருக்கும். இது வந்து அவங்களோட ஓன் பிராண்டுங்க. நல்லாயிருக்கும், பிராண்டடாகவும் இருக்கும். பேகு, ஷூவு, எல்லா ஐட்டம்ஸும், ஹேண்ட்பேக்கு, பொட்டி, டிஷர்ட்டு, ஸ்போர்ட்ஸ் டிஷர்ட்டு, அப்புறம் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு ஷூவு, அப்புறம் வெட்டிங் கலெக்ஷனு, வெட்டிங் செப்பல் எல்லாமே இருக்கும். ஆனால் பிராண்டடாக இருக்கும், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும், அஃபோர்டபுளாக இருக்கும். ரொம்ப கம்மினா அஃபோர்டபுளாக இருக்கும். நார்மலாக மற்ற கடையிலலாம் போய் பேகு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹையாக இருக்கும் பிராண்டட்னா. பட் இங்கே வந்து அவங்க ஓன் பிராண்ட் அப்படிங்கிறதுனால குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஒரு 2-3 வருஷத்துக்கு உழைக்கும் செப்பல்லாம் வாங்கினோம்னா. ஃபஸ்ட் டைம் நாங்கள் பேக் வாங்குறோம் தம்பிக்கு. இப்போ செப்பல்லாம் நல்லாயிருக்கு, ஓன் பிராண்டுங்கிறதுனால இங்கேயே வந்து வாங்கிக்கலான்ட்டு அப்போ அவங்க அப்பா இங்கே அழைச்சிட்டு வந்துட்டாங்க. எப்பயுமே ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம காசு போட்டு வாங்கினாலும் நல்லா உழைக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. தம்பிக்கு தான் ஒன்றுமே பண்ண முடியலை. போய் பார்த்தோன்னா பேக்கை அந்த பேக்கை தூக்குறான், இந்த பேக்கை தூக்குறான், அப்புறம் இந்த பேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்கள்ட்ட எடுத்து கொடுத்து மாட்டி விடுங்கன்னு சொல்லி அழகாக மாட்டிக்கிட்டு லாஸ்ட் வரைக்கும் மாட்டிக்கிட்டு பில் போடுற வரைக்கும் சுற்றுனுச்சு. டி நகரில் ஒரு பெஸ்ட்டு ஷூ, செப்பல், பேகு, ஹேண்ட்பேக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த கடை வந்து நான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா வந்து ஓன் பிராண்டட், நல்லா பிராண்டடாக நல்லாவும் இருக்கும், அதே சமயம் ப்ரைஸும் வந்து அஃபோர்டபுளாக நமக்கு ஏற்றாப்புல இருக்கும். வீட்டுக்காரர் இந்த கடைக்கு வரப்பெல்லாம் சொல்லுவாருங்க, சத்யராஜ் ஏதோ ஒரு படத்தில் செருப்பு தப்பாராம், அப்புறம் வந்து அவரே வந்து ஒரு செருப்பு கடையே ஓப்பன் பண்ணிடுவாராம். அதே மாதிரி வந்து இவங்க வந்து அவங்க ஓன் பிராண்டு, அதனால் வந்து விலையும் கம்மியாக இருக்கும், பிராண்டடாக நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாருங்க. அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. அந்த ஹேண்ட்பேக்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. எல்லா வகையான பேக்கும் இருக்குங்க. இந்த கீ போட்டுக்கிறது, அப்புறம் ஆஃபீஸ் பேக்கு, அப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்து ஒன் சைடாக மாட்டிக்கிட்டு போவாங்களா அது, சாக்ஸு, ஹேண்ட்பேக்லாம் டீச்சர்ஸு ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்குலாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது வேலைக்கு போனோம்னா இங்கே வந்து ஹேண்ட்பேக் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அந்த வெட்டிங் செப்பல் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்க. நான் வந்து எங்கேயுமே இவ்வளோ கலெக்ஷன் பார்த்ததில்ல. எல்லாமே சூப்பர் சூப்பராக அந்த கல்யாணத்துக்கு போட்டுப்பாங்களா அந்த செப்பல், அப்புறம் நார்மல் செப்பல்லாம் அவ்வளோ கலெக்ஷன் வந்து இருக்குது. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. சில கடையிலலாம் போனோம்னா கொஞ்சம் தானே எடுத்து காமிப்பாங்க. ஆனால் இங்கே அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இது இந்த டிசைன்லாம் பிடிக்கல அப்படின்னாலுமே அவங்க ஸ்டாக்காக அவ்வளோ வச்சுருக்காங்க. அதுலேருந்து வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற வரைக்கும் காமிப்பாங்க. தம்பி வந்து அவருக்கு செப்பல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு நோட் பண்ணுங்களேன், செப்பல் அழகாக வந்து எடுத்து போட்டு பார்த்தாருங்க. போட்டு பார்த்துட்டு அது வேண்டான்னொன்னே அழகாக அது எந்த இடத்துல இருந்துச்சோ அதே இடத்துல வச்சுட்டு அவரோட பழைய செப்பலை எடுத்துக்கிட்டு வந்துட்டார். ஹஸ்பண்ட் வந்து இதை பழக்கம் இருக்குங்க. செப்பல்லாம் போய் எடுத்து காமிக்கிறாங்க அப்படின்னா கரெக்டாக எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அந்த பிளேஸில் வந்து வச்சுட்டு தான் மறுபடியும் வருவாங்க. இப்போ நான்லாம் வந்து அந்த செப்பல் போட்டு பார்க்குறேன் அப்படின்னா அங்கேயே போட்டு பார்த்துட்டு போட்டுட்டு வந்துடுவேன். இப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த மேக்ஸ்க்கெல்லாம் போனோம்னா அப்படியே போட்டு வந்துடுவேன். ஆனால் ஹஸ்பண்ட் அப்படி கிடையாது, கரெக்டாக அந்த இடத்துல போய் வச்சுட்டு வந்துடுவார். அதை நோட் பண்ணானோ என்னமோ தெரியல, அவனும் போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு வராமல் மறுபடியும் அதே இடத்துல வச்சுட்டு வந்தான். அது பார்க்குறப்ப அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு இதுன்னு குட்டிக்கு. அதான் நம்மளை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்க வளருங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் டிஷர்ட்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த பிங்க் கலர் டிஷர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அது வந்து 800 ரூவா சொன்னாங்க. நான் போன மாதம்தான் வந்து 2 டிஷர்ட் எடுத்தேன். சரி நம்ம பட்ஜெட் கிடையாது, இன்னைக்கு இதன் குட்டிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுக்கலை. அப்புறம் இந்த என் வீட்டுக்காரர் எங்கடா நாங்கள் 2 பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்கடா இவர் ஆளை காணுமேனு பார்த்தா அந்த வார் வச்ச செப்பல் வந்து ஸ்கூல் டைம்லேயோ என்னமோ போட்டது. அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை. ஏதோ ஆஃபரெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா இவர் வந்து ஒரு செருப்பு பைத்தியங்க. மாதம் மாதம் செருப்பு வாங்கினாலும் அவருக்கு வந்து வாங்கிக்கிட்டே இருக்கணும்னு நினப்பாரு. அப்புறம் சரி இதை செப்பல் வேணுன்னா வாங்கிக்கோங்க, அதுவும் காலேஜ் டைமில் போட்டதுன்னு சொன்னாரா, நல்லாவும் இருந்துச்சு. நான் வாங்கி தரேன், ஆனிவர்சரி வருது எங்களுக்கு, அது கிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அவர் பர்த்டேக்கும் ஷூ தான் வாங்கி கொடுத்தேன், இப்போயும் செப்பல் தான் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, அவருக்கு பிடிக்குது அதான் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறமா ஒரு பேக் எடுத்தோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு பேக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ப்ரைஸ் டேக்கே இல்லை. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக ப்ரைஸ் செக் பண்ணுறாங்க அதோட ப்ரைஸை பார்க்குறதுக்கு. எங்களுக்கு டயர்டாகிட்டு நீங்கள் போய் ப்ரைஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டு நானும் வேறு பேக் வாங்குவோம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை இந்த பேக் தான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சுட்டாரு. உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவங்க அங்கே இங்கேன்னு தேடி அந்த பேக்கோட ப்ரைஸை கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. இந்த பேக்கு தாங்க வாங்கியிருக்கோம் தம்பிக்கு. ஃபஸ்ட்டு மாட்டியிருந்த பேக் வந்து அழுக்குப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியாச்சு. பேக்கெல்லாம் வாங்கிட்டு செப்பல்லாம் வாங்கிட்டு நேராக மேக்ஸுக்கு வந்துட்டோம். தம்பிக்கு வந்து இந்த டிஷர்ட்டு அதுக்கப்புறம் ட்ராயர் மாதிரி எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெஸ் எடுக்க போனோம் அப்படின்னா அந்த பயலுவலுக்கு ட்ராயர், பேண்ட்டு, டிஷர்ட்டு, ஷர்ட்டு இதுதான் இருக்கும் மாற்றி மாற்றி. ஆனால் அந்த பொண்ணுங்களுக்கு தாங்க அவ்வளோ கலெக்ஷன் இருக்கும், அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கும், ஆசையாகவும் இருக்கும் பார்க்கவே. எல்லாமே குட்டி குட்டியாக அந்த பிங்க் கலரு, வைலட் கலர்னு பொம்பளை பிள்ளைங்களுக்குமா பார்க்கவே ஆசையாக இருக்கும். சரின்ட்டு அப்புறம் டக்கு டக்குன்னு கட கடன்னு எடு, வீடியோலாம் எடுக்காதுன்னு ஹஸ்பண்ட் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட கடன்னு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் வீடியோவும் பெருசாக எடுக்கலைங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ மீட்டிங் கால் இருக்குது, நான் போகணும் வீட்டுக்குன்ட்டாங்க. சரின்ட்டு அப்புறம் மேக்ஸில் தம்பிக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்புறம் முன்னாடி இந்த பில் போடுற இடத்துல இந்த பேக் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஒரு மாதிரி எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் போனோம்னா எடுத்துகிட்டு போகலாம், அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. இந்த குட்டி பேக்கும் சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் மேக்ஸில் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு, இந்த பொம்மை அழகாக இருக்குல்ல, எல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். தம்பி டி நகர்னு சொன்னது தான் போதும், எனக்கு வாட்டர் மெலான் வாங்கி கொடுங்க, வாட்டர் மெலான் வாங்கி கொடுங்கன்னு. எங்கள் இதன் குட்டி ஒரு வாட்டர் மெலான் பைத்தியங்க. அது வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் தான் ஓஞ்சான். அப்புறம் ஷாப்பிங்கில் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வெயில் தாங்க முடியலை. அப்புறம் அவனுக்கு வாட்டர் மெலான், எங்களுக்கு வெள்ளரிக்காய் வாங்கி சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு கரும்பு ஜூஸ் கடை இருந்துச்சு. அங்கே கரும்பு ஜூஸ் வாங்கி ஒன்று குடிச்சிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக வீட்டுக்கு வரப்போ 2:15 ஆயிட்டு. 11 மணிக்கு போனோம், 2:15 ஆயிட்டு. கடைசியில் வந்து தம்பிக்கு ஒரு பேகு, ஒரு செப்பல், ஒரு 4-5 செட்டு ட்ரெஸ்ஸு தான் வாங்கினோம். என்னென்ன வாங்கினேன்னு சொல்கிறேன். ஏன்னா அப்புறம் வந்து என்னால் video எடுக்க முடியல. வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே டயர்டாகிட்டா படுத்துட்டோம். அப்புறம் இந்த பேகு தாங்க வாங்கினோம். 570 என்னமோ சம்திங் வந்துச்சு. பட் இதோட கிளாத் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. வாஷபிள் தான், கண்டிப்பாக ஒரு 2 to 3 years வந்துடும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா தம்பிக்கு வந்து ஒரு 4 டிஷர்ட்டு, 3 2 ட்ராயர், ஒரு பேண்ட்டு இதெல்லாம் எடுத்தோம். இவனுக்கு மாதம் மாதம் எடுக்கிறோங்க, ஆனாலும் ட்ரெஸ் இல்லை ட்ரெஸ் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. சரின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 3 டேஸ் வந்து uniform, 3 days colour dress, 2 days colour ட்ரெஸ்ஸுன்னு சொல்லியிருந்தாங்க ஸ்கூலில். அதுக்கேற்றாப்புல இப்போக்கி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று எடுத்துட்டோம். பிளாக் வந்து எங்களோட ஃபேவரட், அதனால் எப்போ எடுத்தாலும் பிளாக் எடுத்துருவோம். அப்புறம் இந்த 4 டிஷர்ட்டு, இந்த 2 ட்ரௌசர், ஒரு பேண்ட்டு இதெல்லாம் எடுத்தோம். அப்புறம் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் தம்பி கொடுத்து போட போகிறோம். அதனால வந்து இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான் வாங்கினோம். உள்ளே வந்து அந்த கிண்ணத்தை ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். அப்புறம் டவல் கேட்டிருந்தாங்க, அதனால ஒரு 2 டவல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 டவலு. அப்புறம் வாட்டர் மெலான், அவன் ஸ்நாக்ஸ் என்னடா வேணும்னு கேட்டால் வாட்டர் மெலான் தான் வேணும்னா, அதனால் வாட்டர் மெலான்லாம் வாங்கி வச்சுருக்கோம். வாங்கி வச்சு ரெடியாக இருக்கிறோம். எங்களுக்குமே வந்து எப்படா காலைல பொழுது விடியும்னு ஒரு மாதிரி ஈகராக இருக்குது. அதே சமயம் கஷ்டமாகவும் இருக்குது, ஐயோ பிள்ளைய ஸ்கூல் போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.